அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னல் ஹம்தலில்லாஹ் இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா.
இன்னல் ஹம்தலில்லாஹ் இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வஸய்யிஆத்தி அஅமாலினா.
மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு.
மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு.
வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் وأشهد أن محمدا عبده ورسوله.
வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் وأشهد أن محمدا عبده ورسوله.
أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
قال الله تعالى: يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
قال الله تعالى: يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றாத கருணையும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவளாய் எமது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றாத கருணையும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவளாய் எமது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன்.
இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, நான் குர்ஆன் பேசுகிறேன் என்ற தலைப்பை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறோம்.
இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, நான் குர்ஆன் பேசுகிறேன் என்ற தலைப்பை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு முன்னரே சில விஷயங்களை நாம பார்த்திருந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு முன்னரே சில விஷயங்களை நாம பார்த்திருந்தோம்.
அதனுடைய ஒரு தொடர் வகுப்பாக இன்னைக்கு திருமறை குர்ஆனை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா உலக அரங்கிற்கு சவால் விடக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திருமறை குர்ஆனானது இருக்கு.
அதனுடைய ஒரு தொடர் வகுப்பாக இன்னைக்கு திருமறை குர்ஆனை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா உலக அரங்கிற்கு சவால் விடக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திருமறை குர்ஆனானது இருக்கு.
இன்னைக்கு திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கா, இது போல ஒரு அத்தியாயத்தை அல்லது ஒரு வசனத்தை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சவால் விடுறான்.
இன்னைக்கு திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கா, இது போல ஒரு அத்தியாயத்தை அல்லது ஒரு வசனத்தை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சவால் விடுறான்.
இன்னைக்கு திருமறை குர்ஆனை எடுத்து ஆய்வு செய்யறாங்க.
இன்னைக்கு திருமறை குர்ஆனை எடுத்து ஆய்வு செய்யறாங்க.
யாரு? மாற்று மதத்தவர்கள் ஆய்வு செய்யறாங்க.
யாரு? மாற்று மதத்தவர்கள் ஆய்வு செய்யறாங்க.
அந்த ஆய்வு செய்ததின் விளைவாக இஸ்லாம் தான் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், இஸ்லாம் தான் இறைவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் என்பதை அவங்க தெரிந்து புரிந்து கொண்ட நிலையில அவர்கள் இஸ்லாத்தை தழுவக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம்.
அந்த ஆய்வு செய்ததின் விளைவாக இஸ்லாம் தான் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், இஸ்லாம் தான் இறைவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் என்பதை அவங்க தெரிந்து புரிந்து கொண்ட நிலையில அவர்கள் இஸ்லாத்தை தழுவக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம்.
அப்போ இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த திருமறை குர்ஆனானது அனைத்து மக்களாலையும் அல்ஹம்துலில்லாஹ் பெரும்பான்மையான மக்களால பின்பற்றக்கூடியதா இருக்கு.
அப்போ இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த திருமறை குர்ஆனானது அனைத்து மக்களாலையும் அல்ஹம்துலில்லாஹ் பெரும்பான்மையான மக்களால பின்பற்றக்கூடியதா இருக்கு.
இன்னைக்கு மாற்று மதத்தவர்கள் எல்லாம் சாறை சாறையாக இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, திருமறை குர்ஆன்ல இருக்கக்கூடிய தனித்துவமான தனித்தன்மை தான் இல்லைங்களா?
இன்னைக்கு மாற்று மதத்தவர்கள் எல்லாம் சாறை சாறையாக இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, திருமறை குர்ஆன்ல இருக்கக்கூடிய தனித்துவமான தனித்தன்மை தான் இல்லைங்களா?
அதுல நமக்கு யாருக்குமே மாற்று கருத்து என்பது கிடையாது.
அதுல நமக்கு யாருக்குமே மாற்று கருத்து என்பது கிடையாது.
இன்னைக்கு
இன்னைக்கு
இந்த திருமறை குர்ஆனானது எம்முடைய பாதைய எதை நோக்கி கொண்டு செல்லுது அப்படின்னாக்கா, சுவனத்தின் பக்கமும் நன்மையின் பக்கமும் நேர்வழியின் பக்கமும் இந்த திருமறை குர்ஆனானது நம்முடைய பாதையை எடுத்து செல்லக்கூடியதா இருக்கு.
இந்த திருமறை குர்ஆனானது எம்முடைய பாதைய எதை நோக்கி கொண்டு செல்லுது அப்படின்னாக்கா, சூனத்தின் பக்கமும் நன்மையின் பக்கமும் நேர்வழியின் பக்கமும் இந்த திருமறை குர்ஆனானது நம்முடைய பாதையை எடுத்து செல்லக்கூடியதா இருக்கு.
ஆனா வருத்தத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த திருமறை குர்ஆனோடு எம்முடைய தொடர்பு என்பது என்ன, இந்த திருமறை குர்ஆனை நான் தினமும் ஓதுறேனா, என்னுடைய வாழ்வுல அந்த திருமறை குர்ஆனை நான் என்ன செய்யறேன், சரியான நிலையில நான் வச்சிருக்கிறேனா, திருமறையோட என்னுடைய தொடர்பு என்பது தினமும் இருக்குதா, அல்லது என்னுடைய வாழ்வானது திருமறை குர்ஆனோடு ஒன்றிணைதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும்.
ஆனா வருத்தத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த திருமறை குர்ஆனோடு எம்முடைய தொடர்பு என்பது என்ன, இந்த திருமறை குர்ஆனை நான் தினமும் ஓதுறேனா, என்னுடைய வாழ்வுல அந்த திருமறை குர்ஆனை நான் என்ன செய்யறேன், சரியான நிலையில நான் வச்சிருக்கிறேனா, திருமறையோட என்னுடைய தொடர்பு என்பது தினமும் இருக்குதா, அல்லது என்னுடைய வாழ்வானது திருமறை குர்ஆனோடு ஒன்றிணைதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அல்லாஹ் பாதுகாக்கணும்.
மிகவும் இழிவுக்குரிய கேவலத்திற்குரிய ஒரு நிலையாதான் இன்னைக்கு நிறைய மக்களுடைய நிலை இருக்கு.
மிகவும் இழிவுக்குரிய கேவலத்திற்குரிய ஒரு நிலையாதான் இன்னைக்கு நிறைய மக்களுடைய நிலை இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னும் பலர் எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா திருமறை குர்ஆனோடு தொடர்பு என்பதை அதிகப்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையையும் நம்ம பார்க்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னும் பலர் எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா திருமறை குர்ஆனோடு தொடர்பு என்பதை அதிகப்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையையும் நம்ம பார்க்கிறோம்.
அப்ப அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆனை பற்றி சொல்லும் போது சொல்றான், அழகான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு எடுத்து கூறுறேன்.
அப்ப அல்லாஹ் தஆலா அந்த திருமறை குர்ஆனை பற்றி சொல்லும் போது சொல்றான், அழகான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு எடுத்து கூறுறேன்.
அந்த செய்தியானது எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா?
அந்த செய்தியானது எப்படிப்பட்டதா இருக்கு தெரியுமா?
அது திரும்ப திரும்ப ஓதக்கூடியதா இருக்கு.
அது திரும்ப திரும்ப ஓதக்கூடியதா இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அந்த குர்ஆனை யாரு கேட்கிறார்களோ, யார் அதை செவிமடிக்கிறார்களோ, யார் அந்த செய்தி செய்திகளை எல்லாம் அறிகிறார்களோ அவர்களுடைய உள்ளங்களானது மெய் சிலிர்த்து மெய் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கிறான்.
அது மட்டும் இல்லாமல் அந்த குர்ஆனை யாரு கேட்கிறார்களோ, யார் அதை செவிமடுக்கிறார்களோ, யார் அந்த செய்தி செய்திகளை எல்லாம் அறிகிறார்களோ அவர்களுடைய உள்ளங்களானது மெய் சிலிர்த்து மெய் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடியவனா இருக்கு.
அப்போ திருமறை குர்ஆனை கேட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எப்படி ஆயிடுவோமா, மெய் சிலிர்த்து மெய் மறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறானே.
அப்போ திருமறை குர்ஆனை கேட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எப்படி ஆயிடுவோமா? மெய் சிலிர்த்து மெய் மறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறானே.
அப்ப அப்படிப்பட்ட மெய் மறுப்பவர்களாக நம்முடைய உள்ளத்தை நம்ம ஆக்கி இருக்கிறோமா அப்படின்னாக்கா அதுவும் கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கு.
அப்ப அப்படிப்பட்ட மெய் மறுப்பவர்களாக நம்முடைய உள்ளத்தை நம்ம ஆக்கி இருக்கிறோமா அப்படின்னாக்கா அதுவும் கேள்விக்குறியான ஒரு விஷயமாகத்தான் இருக்கு.
அப்போ திருமறை குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா மேலும் உன்னுடைய திருமறை குர்ஆன்ல திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
அப்போ திருமறை குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா மேலும் உன்னுடைய திருமறை குர்ஆன்ல திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இந்த திருமறை குர்ஆனை நான் என்ன செஞ்சிருந்தேன், ஒரு மலையின் மீது நான் இறக்கி வச்சிருந்தேன் அப்படின்னாக்கா அந்த மலையானது அல்லாஹுடைய அச்சத்தால் அல்லாஹுடைய பயத்தால என்ன செஞ்சிருக்கும், அது வெடித்து சிதறி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
இந்த திருமறை குர்ஆனை நான் என்ன செஞ்சிருந்தேன், ஒரு மலையின் மீது நான் இறக்கி வச்சிருந்தேன் அப்படின்னாக்கா அந்த மலையானது அல்லாஹுடைய அச்சத்தால் அல்லாஹுடைய பயத்தால என்ன செஞ்சிருக்கும், அது வெடித்து சிதறி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ திருமறை குர்ஆன் மலை என்பது ஒரு பலமான படைப்பா அல்லது பலவீனமான படைப்பா அப்படின்னாக்கா நிச்சயமாக மனிதனை விட மலையானது பலமான படைப்பு தான்.
இப்போ திருமறை குர்ஆன் மலை என்பது ஒரு பலமான படைப்பா அல்லது பலவீனமான படைப்பா அப்படின்னாக்கா நிச்சயமாக மனிதனை விட மலையானது பலமான படைப்பு தான்.
இன்னைக்கு ஒரு மலை இருக்குது, அந்த மலை மேல நம்ம மோதுனா அந்த மலைக்கு எதிரும் சேதாரம் ஆகுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக எவ்வித ஒரு சேதாரமும் ஆகாது.
இன்னைக்கு ஒரு மலை இருக்குது, அந்த மலை மேல நம்ம மோதுனா அந்த மலைக்கு எதுவும் சேதாரம் ஆகுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக எவ்வித ஒரு சேதாரமும் ஆகாது.
ஆனா அந்த மலை மீது ஒரு மனிதனானவன் போய் மோதுனா அப்படின்னாக்கா அதனுடைய சேதாரங்களும் விளைவுகளும் எப்படிப்பட்டதா இருக்கும், அதிகமானதா இருக்கும்.
ஆனா அந்த மலை மீது ஒரு மனிதனானவன் போய் மோதுனா அப்படின்னாக்கா அதனுடைய சேதாரங்களும் விளைவுகளும் எப்படிப்பட்டதா இருக்கும், அதிகமானதா இருக்கும்.
அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு திருமறை குர்ஆனை இறக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னாக்கா அதை நாம எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும், எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு அந்த திருமறை குர்ஆனோடு நம்முடைய தொடர்பானது இருக்கணும் அப்படின்னு நாம சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கணும்.
அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு திருமறை குர்ஆனை இறக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னாக்கா அதை நாம எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும், எந்த அளவுக்கு பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு அந்த திருமறை குர்ஆனோடு நம்முடைய தொடர்பானது இருக்கணும் அப்படின்னு நாம சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கணும்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் வாழ்வு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதர் வாழ்வு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
அவர்களுடைய வாழ்வானது திருக்குர்ஆனா தான் இருந்துச்சு.
அவர்களுடைய வாழ்வானது திருக்குர்ஆனா தான் இருந்துச்சு.
அவங்களுடைய வாழ்வு எப்படி இருந்துச்சு?
அவங்களுடைய வாழ்வு எப்படி இருந்துச்சு?
திருமறை குர்ஆன் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வாழ்வா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
திருமறை குர்ஆன் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வாழ்வா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
அப்போ அல்லாஹ்வின் தூதர் மட்டுமல்லாமல் சஹாபாக்களை எடுத்துக்கலாம், சஹாபிய பெண்மணிகளை எடுத்துக்கலாம்.
அப்போ அல்லாஹ்வின் தூதர் மட்டுமல்லாமல் சஹாபாக்களை எடுத்துக்கலாம், சஹாபிய பெண்மணிகளை எடுத்துக்கலாம்.
எப்படிப்பட்டவர்களா இருந்தாங்க?
எப்படிப்பட்டவர்களா
திருமறை குர்ஆனோட அவ்வளவு ஈடுபாடும் அவ்வளவு தொடர்புகளும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனுடைய தொடர்பு என்பது எம்முடைய வாழ்வுல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்யணும், எம்முடைய மனசாட்சியை கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக இருக்கணும். அது மட்டுமல்லாமல் இந்த திருமறை குர்ஆனானது எப்படிப்பட்டதா இருக்கு, நேர்வழியின் பக்கம், நன்மையின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியதா இருக்கு. பாவத்தின் பக்கம் நீங்க போவாதீங்க, பகையும் பகமையின் பக்கம் நீங்க போயிடாதீங்க, நேர்வழியின் பக்கம் நீங்க வாங்க, சத்தியத்தின் பக்கம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமறை குர்ஆன் மனித சமுதாயத்திற்கு எச்சரிக்கை சொல்லக்கூடியதா இருக்கு. எப்பா நீ தவறான வழிக்கு போயிடாத, திருமறை குர்ஆன படி, நீ இவ்வளவு காலம் தவறுல நீ இருந்தியா பரவாயில்ல, திருமறை குர்ஆன படி, நீ திருந்தி வா, நல்ல வழிக்கு வா, நேரான பாதைய நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லக்கூடிய செய்திகள் திருமறை குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் ஏராளம் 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 அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சுபஹானல்லாஹ். அன்னைக்கு ஆனா இன்னைக்கு மனிதனாகிய நாம அதை சீர்திருத்தி திருந்தி வாழுறோமா அப்படின்னாக்கா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மற்றவர்கள் பாவத்திலும் பகைமையிலும் அல்லாஹிற்கு விரோதமான மாற்றமான காரியத்திலும் ஈடுபடக்கூடியவர்களாக தான் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு திருமறை குர்ஆனானது அந்த சஹாபாக்கள் இடத்துல எப்படி இறக்கப்பட்டுச்சு, எப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில இறக்கப்பட்டுச்சு அப்படின்னாக்கா ரசூலுல்லாஹோட காலத்தை நீங்க எடுத்துக்கலாம். அது எப்படிப்பட்ட ஒரு காலமா இருந்துச்சு? அறியாமை சமூகம் என்ன பெயரெடுத்த சமூகம், தீமைகளை தன்னுடைய வாழ்வுல இணைத்து கொண்ட ஒரு சமூகம், தீமைகளை பிரித்து பார்க்க முடியாத ஒரு சமூகம், மதுவுல ஊறி திளைத்த ஒரு சமூகம், மதுவா இருக்கட்டும் விபச்சாரமாக இருக்கட்டும் அது அனைத்தையும் தன்னுடன் அதிக தொடர்பு கொண்ட ஒரு சமூகம். இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் அடிமையாகி மூழ்கி போன ஒரு சமூகம். தீமைய தீமை அப்படின்னு சொன்னானாக்கா அது எந்த சமூகம் பேரெடுக்கும்? அல்லாஹ்வின் தூதர் காலத்திலிருந்து சஹாபாக்கள் அறியாமை காலத்துல எப்படி இருந்தாங்களோ அப்படிப்பட்ட ஒரு சமூகமா இருந்துச்சு அந்த சமூகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனால் பின்னொரு காலத்துல அந்த சமூகமானது எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத சுபஹானல்லாஹ் நாம வார்த்தைகளால் சொல்லி மாள ஒரு வசனம் இறக்கப்பட்டால், அல்லாஹுடைய ஒரு வார்த்தை சொல்லப்பட்டுச்சு அப்படின்னாக்கா அதை தன்னுடைய வாழ்வுல செயல்படுத்தக்கூடியவர்களாக அந்த சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் இருந்தாங்க. நீங்க மதுவின் பக்கம் நீங்க நெருங்காதீங்க, அது மானக்கேடானது, அது தீயது, அது அருவருக்கத்தக்கது. எப்படி அல்லாஹு தஆலா மதுவையும் விபச்சாரத்தையும் பற்றி குர்ஆனில் சொல்லும் போது அந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? மது அல்லாஹ் தடை செஞ்சிட்டானா, அப்போ வீதிகள்ல மது ஊற்றப்பட்டு மது ஆறு ஓடுச்சு அப்படிங்கிறத நம்ம வரலாறுகள்ல படிச்சிருப்போம்.
அப்போ வீதிகள்ல மது ஊற்றப்பட்டு மது ஆறு ஓடுச்சு அப்படிங்கிறத நம்ம வரலாறுகள்ல படிச்சிருக்கோம்.
ஆனா இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் தடை செய்த ஒரு விஷயம் இன்னைக்கு நம்முடைய சமுதாய மக்களிடத்துல எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம என்ன செஞ்சிருப்போம், பார்த்திருப்போம்.
இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் தடை செய்த ஒரு விஷயம் இன்னைக்கு நம்முடைய சமுதாய மக்களிடத்துல எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம என்ன செஞ்சிருப்போம், பார்த்திருப்போம்.
ஆனா இவ்வளவு வசனங்கள் ஓதப்பட்டும் இவ்வளவு வசனங்கள் சொல்லி காட்டப்பட்டும் பின்பு கூட எம்முடைய உள்ளத்துல அதற்கான மாற்றம் வருதா அப்படின்னாக்கா நிச்சயமாக பலருடைய உள்ளத்துல என்ன செய்யப்படுவதில்லை, மாற்றம் வருவதில்லை.
ஆனா இவ்வளவு வசனங்கள் ஓதப்பட்டும் இவ்வளவு வசனங்கள் சொல்லி காட்டப்பட்ட பின்பு கூட எம்முடைய உள்ளத்துல அதற்கான மாற்றம் வருதா அப்படின்னாக்கா நிச்சயமாக பலருடைய உள்ளத்துல என்ன செய்யப்படுவதில்லை, மாற்றம் வருவதில்லை.
உதாரணத்துக்கு ஜும்மாவுடைய பயானை எடுத்துக்கலாம்.
உதாரணத்துக்கு ஜும்மாவுடைய பயானை எடுத்துக்கலாம்.
அந்த ஜும்மாவுடைய பயான்ல என்ன சொல்றாங்க, உலக காரியங்களும் வீண் விளையாட்டுகளும் வீண் செயல்களும் சொல்றாங்களா அப்படின்னாக்கா நிச்சயமாக கிடையாது.
அந்த ஜும்மாவுடைய பயான்ல என்ன சொல்றாங்க, உலக காரியங்களும் வீண் விளையாட்டுகளும் வீண் செயல்களும் சொல்றாங்களா அப்படின்னாக்கா நிச்சயமாக கிடையாது.
அந்த ஜும்மாவுடைய நாள் என்ன சொல்றாங்க, அல்லாஹுடைய வசனங்கள் சொல்லப்பட்டுச்சுன்னா, அல்லாஹுடைய வேத வரி வேத அறிவிப்பு சொல்லப்பட்டுச்சுனாக்கா, திருமறை குர்ஆன் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னாக்கா, இன்னைக்கு மக்கள் அதையெல்லாம் அலட்சியமாக நினைத்து அந்த ஜும்மாவுடைய தினத்துல என்ன செய்யறாங்க, பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக நாம இன்னைக்கு நிறைய நபர்களை பார்க்கிறோம்.
அந்த ஜும்மாவுடைய நாள் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லப்பட்டுச்சுன்னா, அல்லாஹ்வுடைய வேத வரி வேத அறிவிப்பு சொல்லப்பட்டுச்சுனாக்கா, திருமறை குர்ஆன் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னாக்கா இன்னைக்கு மக்கள் அதையெல்லாம் அலட்சியமாக நினைத்து அந்த ஜும்மாவுடைய தினத்துல என்ன செய்யறாங்க, பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக நாம இன்னைக்கு நிறைய நபர்களை பார்க்கிறோம்.
ஆனா அல்லாஹுடைய வஹி சொல்லப்படுது, யாருக்கு அருளப்பட்டது, திருமறை குர்ஆன் என்னோடு பேசுது அப்படிங்கிற அந்த உணர்வு உள்ளத்துல வரணும்.
ஆனா அல்லாஹ்வுடைய வஹி சொல்லப்படுது, யாருக்கு அருளப்பட்டது, திருமறை குர்ஆன் என்னோடு பேசுது அப்படிங்கிற அந்த உணர்வு உள்ளத்துல வரணும்.
அப்போ சஹாபாக்களுடைய உள்ளத்துல அந்த உணர்வு வந்துச்சு, திருமறை குர்ஆன் என்னோடு பேசுது, அல்லாஹ் எனக்கு இறக்கிய வேதம் என்னோடு பேசுதுன்னு சஹாபாக்கள் நினைச்ச ஒரு காரணத்தினாலதான் அவ்வளவு பாவங்களிலும் அவ்வளவு தீமையை பிரித்து பார்க்க முடியாத ஒரு சமூகத்துல இருந்தவங்க திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட பின்பு அனைத்து விஷயங்களையும் அனைத்து வாழ்வையும் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க என்பதை நாம வரலாற்றுகள்ல பார்க்கிறோம்.
அப்போ சஹாபாக்களுடைய உள்ளத்துல அந்த உணர்வு வந்துச்சு, திருமறை குர்ஆன் என்னோடு பேசுது, அல்லாஹ் எனக்கு இறக்கிய வேதம் என்னோடு பேசுதுன்னு சஹாபாக்கள் நினைச்ச ஒரு காரணத்தினாலதான் அவ்வளவு பாவங்களையும் அவ்வளவு தீமையை பிரித்து பார்க்க முடியாத ஒரு சமூகத்துல இருந்தவங்க திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட பின்பு அனைத்து விஷயங்களையும் அனைத்து வாழ்வையும் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க என்பதை நம்ம வரலாற்றுகள்ல பார்க்கிறோம்.
திருமறை குர்ஆன் என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை.
திருமறை குர்ஆன் என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை.
இன்னைக்கு நாம நினைக்கிறோம் ஏதோ ஒரு வசனம் இறக்கப்பட்டுச்சு, ஏதோ ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
இன்னைக்கு நாம நினைக்கிறோம் ஏதோ ஒரு வசனம் இறக்கப்பட்டுச்சு, ஏதோ ஒரு புத்தகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
ஆனா சஹாபாக்கள் அதனுடைய வாழ்வையும் தொடர்பையும் அவ்வளவு அழகாக அவ்வளவு அழகாக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க.
ஆனா சஹாபாக்கள் அதனுடைய வாழ்வையும் தொடர்பையும் அவ்வளவு அழகாக அவ்வளவு அழகாக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க.
அதே போல அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் அதனுடைய வாழ்வை திருமறை குர்ஆனோடு இருந்த வாழ்வை அவ்வளவு அழகான வாழ்வாக செயல்படுத்தக்கூடிய நற்பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக என்று கூறியவளாய் எமது உரையை நிறைவு செய்கிறேன்.
அதே போல அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அவருடைய வாழ்வை திருமறை குர்ஆனோடு இருந்த வாழ்வை அவ்வளவு அழகான வாழ்வாக செயல்படுத்தக்கூடிய நற்பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று கூறியவளாய் எமது உரையை நிறைவு செய்கிறேன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.